ஒரு இன்னைக்கு ஒரு தேட்டர் கிடைக்கிறது, ஒரு புது படம் எடுத்து தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. சின்ன புதுசா வர டேரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி புதுசா வர ஹீரோக்களும் சரி, இன்னைக்கு சொல்றாங்க சங்கத்துல வந்து நம்ம மெம்பர் ஆகணும்ன்றாங்க. நம்ம மெம்பர் ஆனாலும் சரி என்னை வந்து ஒதுக்கி தான் பாக்குறாங்க. என்னோட முதல் படம் மெய் படத்தை எடுத்த படம் நல்லா இருந்துச்சு, ஆனா வந்து எனக்கு சரியான தேட்டர் கிடைக்கல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடியூசர் டைரக்டரா இருக்காரு. இன்னைக்கு வந்து நீங்க இருக்கிற எல்லா புது ஆர்டிஸ்ட் வச்சு நிறைய பேர் வச்சு பண்ணிருக்காரு. அது கூட நான் கூட கேட்டேன், சார் நாங்கெல்லாம் எடுத்தோம் சார், என்னால ஒண்ணுமே ஜெயிக்க முடியல, எங்களோட படம் தோல்வி தான் போய் சேர்ந்துச்சு. ஏன்னா கதை நல்லா இருக்கு, ஆனா சேர்ந்த இடம் சரியா போய் சேரல, தேட்டர்ஸ் கிடைக்கல, எங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் சரியா பண்ண முடியல, எங்களை எங்க போனா ஒதுக்கப்பட்டாங்க. இதெல்லாம் சொன்னேன். அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, என்னுடைய கதை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆஹ் என்னோட கதை மேல நம்பிக்கை இருக்கு, ரொம்ப சூப்பரா வந்துடும் அப்படின்னாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா படம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. ஆஹ் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்த எஸ் ஆர் சாருக்கு மனமார்ந்த நன்றி. ஆஹ் நீங்க தான் வந்து உங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க வசதி எந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கறீங்கன்னு தெரியல. பெரிய ஹீரோக்கள் பண்ணா, பெரிய டைரக்ட் பண்ணா, அதை பாத்தீங்கன்னா நீ யூடியூப் தட்டினா நிறைய வந்துனே இருக்கு. ஆனா நீங்க எல்லாமே நாங்க பண்றோம், ஆனா எங்களுக்கு வந்து சரியா போய் சேர மாட்டுது. அதுக்கு வந்து நீங்க சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. அதுல வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை மக்கள் வந்து தியேட்டர்ல போய் பார்க்கணும், நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எனக்கு என்ன நிறைய தோல்விகள் எல்லாம் நிறைய சந்திக்க முடிய மாட்டுது. இந்த ஒரு ப்ரொடியூசர், இந்த டைரக்டர் நீங்க ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து கண்டிப்பா புதுசா வர நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தை பார்த்திருப்பீங்க, ரெண்டு மூணு பேர் தான் வந்து ஃபெமிலியரானவங்க, மத்த எல்லாமே புதுசு. அவரு கதையை நம்பி எடுத்திருக்காரு, கதை அந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த படம் வெற்றி அடைய வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம்.